ஃபோனை தள்ளி போகிற கீழே கீழே. அதை ஆஃப் பண்ணாத, அதை ஆஃப் பண்ண பார்க்குறேன் நீ.
ஆஃப் பண்ணுப்பா, லைவ் நடக்குதுல்ல, லைவ் லைவ் லைவ். ஏன்னா இன்னைக்கு நீ என்ன ஏதோ சொன்ன அன்றைக்கி வாங்கி தரேன்னு, ஐஸ்கிரீமு ஜூஸ் எல்லாம் வாங்கி தரேன்னு.
வாங்க போய் சாப்பிட வாங்க. டீ காஃபி பண்ணி எல்லாம் கிடைக்குது வாங்க.
ஆ வாங்கி தரியா?
ம்
சரி இரு, ஒருத்தர் வரணும் ஃப்ரெண்டு, பார்த்து நிற்கிறேன்.
ம்
அப்புறம் வரான் வருவானா பார்க்குறேன். அவன் இல்லை அவன் இல்லை வருவான்.
வரட்டும். அதனால தான் நீ இங்கே நீ உக்காந்து வண்டியில் இவ்வளோ நேரம் உக்காந்துங்க.
ஆமாய்யா, அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரணும், அதான் வந்து வருவானா வெயிட் பண்ணினுங்கிறேன். நீ தான் ஏதோ வாங்கி தரேனானா ரெண்டே ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி தந்துட்டு ஓடி போயிரு நீ தான்.
ஒம்பது மணிக்கு ஆகாதா பாய்?
ஒம்பது மணிக்கா?
ம்
ஒம்பது மணிக்கு ஏன் ஆகாது? காலையில் வந்தால் மட்டும் ஆகிடுமா? ஆ காலையிலே வந்தால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன் நீ.
ம்
Maikro Maja channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
அண்ணா நான் சொல்லும் போது தான் இதை சொல்லுவேன், நீ தனியாக சொல்கிறா.
ஏவா?
நீ நம்ம சேனலை பற்றி நீ தான் பெருமையாக தனியாக சொல்லணும், ஓகேவா?
ம்
இன்னும் வந்துட்டானா பாரு அவன்,
இல்லை.
இன்னும் வரலையா?
ம்
என்னடா சொல்கிற? ஆமாவா?
அதுதான் உன்னை கூட்டினுக்கிறேன். நீ தான் எங்கே ஆகுமா ஆகாதான்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன்ற. பத்து மணி ஆகுன்ற, பத்து மணி ஆகுன்ற.
சரி, நாளைக்கு திம்பா இது போகலாம். நான் இதுக்கு என்னது ஒகேனக்கல், ஒகேனக்கல் போகலாம் நாளைக்கு.
வாங்கினே.
வரியா? ரெடியா? நாளைக்கு காலையிலே ஒரு ஏழு மணிக்கு வந்துடு.
ம் சரி. ஆ
நம்ம இதில் ட்ரெயினில் போயிட்டு ட்ரெயினில் வந்துடலாம். சரியா? சரியா?
ஒம்பது மணிக்கு நான் எழவே மாட்டேன்னு சொல்கிறேன். நீ நீ எங்கே ஏழு மணிக்குன்றது?
இல்லை, ஒகேனக்கல் ஃபஸ்ட்டு ட்ரெயினுக்குதா சொல்லு.
இல்லை, ஒம்பது மணிக்கு ஒரு வேலை இது வான்றான்.
ஆ
நீனு அதுவே என்னால் முடியாது, நான் எழுவ பத்து மணி பத்தரை மணி ஆகுன்ற.
ஆ
இனி எங்கே ஏழு மணிக்கு இறந்து வர்றது?
இல்லை, ஒகேனக்கல் ஃபஸ்ட்டு ட்ரெயினுக்குதா?
வா, நாமளே கவர்மெண்ட்டை எல்லாம் அலர்ட் பண்ணுவோம், ட்ரெயினை விட்றாங்க.
ஆமாவா?
ம்
Maikro Maja channel subscribe பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு டீ சாப்பிடலாம். நம்ம எல்லாமே ட்ரெயின் டீ கூட தான் இருப்பார்.
வாங்க.
வாங்க போகலாம்.
ஆமாம், தம்பி தான் எல்லாத்துலேயும். அண்ணன் ஒன்று கூட வைக்க மாட்டார்.
அடா உன்னை பார்த்து நான் என்ன குறைக்குது?
அது அந்த கா வண்டியை பார்த்து துடிக்குது.
சரி உக்காரு. ஏய் உட்காரா ஃபஸ்ட்டு. எங்கே டீ கடை அண்ணா எங்கே போயிட்டு வருவார் எங்க?
ஐஸ்க்ரீம் வாங்கிட்டோடா, ஐஸ்க்ரீமு.
எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ.
ஆ எடுத்துக்கிட்டா என்ன லாக் இருக்குதா? என்ன லாக் இருக்குது? தண்ணி நீ மட்டும் குடிக்கிற, எனக்கு தண்ணி ப்ரோ. தண்ணி ஆ தண்ணிண்ணா. பாய், நம்மளுக்கு இந்த கேக் வாங்கித்தா பாய். தண்ணி குடிக்கிறியா?
ம்
யோ தமிழ் பாட்டு போடியா? ஏன்னா ஹிந்தி பாட்டுனே போனிக்கிறேன் அப்போ வந்து நீ.
நம்ம ஃபோனில் ஹிந்தி பாட்டு தான்ப்பா வருது, தமிழ் பாட்டு வரதில்ல.
இந்த இந்த விஜய் பாட்டெல்லாம் ரசிகர் சொல்கிற விஜய் பாட்டெல்லாம் வைக்கிறது இல்லை நீ.
வைக்கிறோம், இல்லை கிப்பு போடணும்.
ஆ இன்னும் இந்த காலத்துல உட்காந்து ஜிப்பு போடணும், அங்கே ஜிப்பு போடணும்.
கிப்பு போட்டால் தமிழ் பாட்டு வந்துடும்.
ஏ வண்ணா இல்லையா ஃப்ரெண்டு?
இன்னும் வரலையே,
ஒன்றும் வரலையா?
இன்னும் வரல.
ஏ அதான் வெயிட்டிங்கு.
Waiting watch
என்ன வாட்சு?
watch waiting waiting watch.
Watch வா வாட்சே இல்லை. என்ன வாட்ச் உனக்கு?
ஆ
ஆ எப்படி அடிக்குது லைட்? அப்பா சாமி.
எப்படி கண்ணு கூசுதா?
ஆண்டப்பா லைட் அடிக்கிற அடிக்க கண்ணு கூசுது.
ம் இந்த தாத்தா தாடி முதல்ல ட்ரிம் பண்ணணும்.
ஹேடி ட்ரீம் பண்ணுறியா? ஏன்
ஏப்பா நான் வயசு பையன்ப்பா ட்ரிம் பண்ணுறேன்.
சரி வா டீ சாப்பிடலாம். டீ சாப்பிடலாம் வாடா. ஆ டீ ரெண்ணா. ஏய் சுகரா? சுகர் இல்லாமவா?
உங்களுக்கு சுகரு எடை.
நான் ஒன்று சுகரு அதிகம்னா ஒரு சுகர் கம்மி.
சுகர் அதிகமா?
ஒன்று அதிகம் ஒன்று கம்மி. அட பெங்களூருக்கு ஏன் பெங்களூரு? ஆ
ஆ
நீ தான் போக மாட்டேங்கிற பெங்களூருக்கு, அங்கே தான் வந்துட்டாங்க.
நேற்று போய் பார்த்தேனே, ஐடி போச்சு ஐடி.
ஆ ம் ஆ
சுகர் ஜாஸ்தி, சுகர் கம்மி.
யோ, சுகர் கம்மியா அவனுக்கு?
சுகர் சாப்பிடலாம், அதுக்கு நான் அவ்வளோ அதிகமாக சாப்பிடக்கூடாது.
இல்லையா, அதிகமாக இல்லையே, கம்மியாக தானே இருக்குது. கம்மி தான் இருக்குது.
குடி குடி குடி.
நீ குடியா?
சுகர் வந்த பிறகு தெரியும், அப்பா ஏன் நான் சுகர் அதிகமாக கேட்டேன்.
சரி நீ குடி. எப்படி இருக்குது டீ? அருமையாக்குதா? டெய்லியும் வந்துடும் டீ. ஆ
இதோட நான் பத்தாவது டீ இது
பத்தா
நல்லா தானே ஓடிச்சு, ஏன் இது நின்றுச்சு?
சூடாக இருக்குல்ல?
டீனா சூடாக தான் இருக்கும், என்ன
அப்பா வாய
அது மாதிரி போனு
செல்லு போட்டு எட்டில. அதுதான் செல்லு நோண்டக்கூடாதுன்ட்டு. ஏன் நோண்டுற செல்ல? இன்னமும் வச்சுக்கிறேன் அந்த ஃபோனு. ஏய்யா
என்ன ஒரு ரெண்டு வாரம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ என்ன வச்சுக்கிற அதை விட பெரிய ஃபோன் எடுக்கிற பாரு.
பெரிய ஃபோன் எடுத்தாலும் கீழே போட்டால் கொஞ்சம் ஒடியும். கீழே கீழே போட்டால் ஒடியும்.
ஆனால் எந்த போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒன்று உழுச்சுன்னு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா.
அது கரெக்டு தான், அது உண்மைதான். சுட சுட இது டீ, சுட சுட இது டீ.
ஆ டீனா சூடாக தான் இருக்கும். சூடாகுதுப்பா.
சூடாகுதா?
ஆ ஆ
ஐஸ் கட்டி ஏதாவது போட்டா ஏதாவது சொல்ல. ஐஸ் கட்டி போட்டால் நல்லா இருக்கும்பா, சில்லுன்னு சாப்பிடுப்பா. ஐஸ் கட்டி போட்டா
சூடாக இல்லை, டீ கூட வந்து நிற்குது இப்போ, தெரியுமா உனக்கு?
என்னது?
சூடே இல்லைப்பா, டீ வந்து நிற்குது, கூலிங் டீ.
ஆ கூலிங் டீயா?
ஆ
ஐயோ கூலிங் டீ.
அது பேர் என்ன சொல்கிறாங்க.
ஏ பஸ் போதியா? உங்கள் ஊர் பஸ் போகுது பாரு, பாரு உங்கள் ஊர் பஸ் போகுது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாரு. பஸ் போகுது தானே? உங்கள் ஊர் பஸ் போகுதியா?
பஸ்ஸு தான் என் ஓனர் இன்னைக்கு உன்னை பற்றி பேசியிருந்தாரு.
ஓனர் இல்லையா? என்ன என்ன பற்றி பேசுகிறாரா? ஏன்?
ஆ பரவாயில்லப்பா, சொந்த வீடு, அது ஒன்றுக்கு ரெண்டு வீடு சொந்த வீடு, ஒரே ஜாலி தான் அவரு.
ம் ஆ
ஒன்று ரெண்டு வீடு இருக்குது சொந்த வீடு, ஒரே ஜாலி தான் அப்படின்னு இருந்தாரு.
Okay okay okay.
யோ, நீ தான் பான்சர் டீ கீப்பர். ஐஸ் ஐஸ்க்ரீம் தெரியா எனக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீமு?
ஆ ஐஸ்கிரீமா?
ஆமாம்,
டீக்கு ஐஸ்கிரீம் நல்லா இருக்காது. தொட
நான் டீயில் ஐஸ்க்ரீம் சாப்பிட்டு போட்டு சாப்பிடுவேன். நீ நீ சாப்பிடுவியா? நீ சாப்பிடுவியா?
தொட
ஆ,
ஆ சளி பிடிச்சிக்கும், குடுக்கும்.
சளி பிடிக்குமா? சளி பிடிக்காதுயா. அப்படியே வாங்குறேன் மேட்ச் ஐஸ்கிரீமு. யோ
இது எடுத்துக்கோ, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ.
ஐஸ்கிரீம். யோ, உங்கள் ஊர் பஸ் போகுது பாரியா? யோ யோ, உங்கள் ஊர் பஸ் போகுது பாரு.
பர்கர் போது
பர்கூர் போதா? பர்கூர் போதா? சீக்கிரம் குடிய, ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். வா, நான் குடிச்சிட்டேன் பாரு, பாதி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான். டக்கு டக்குன்னு அடிச்சிட்டானா ஐஸ்கிரீம் தான். நெக்ஸ்ட்டு ஐஸ்கிரீம் தான் வாங்கி தரியா? இல்லையா?
கடலை கம்முன்னு பெங்களூர் போன கஷ்டம் பண்ணுவான்.
ஆமாவா? ஏன்?
அங்கதான் கொஞ்சம் நல்லா இருக்கிறானுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் ஹோட்டலு உடலு டப்பா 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 எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குதுங்க.
ஆ பாப்பா பாப்பா, ஐஸ்கிரீம் வாங்கி வந்துடுறேன். என்னய்யா தலை மட்டும் ஆடுற? என்ன தலை மட்டும் ஆடுற? வா, நீ இன்னைக்கு வாங்கி தரேன் ஐஸ்கிரீம். வாங்கி ஐஸ்கிரீமு.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
உக்காந்து உக்காந்து இருந்தா எப்படி? தலை லாக்கில் இருக்குது. என்ன என்ன லாக்கில் எப்படா வாங்கிக்கலாம்? எப்படா பாரு, இது இது பெருசாக இது நல்லா இருக்கும் காஃபி கலரில். இல்லை இந்த ஆரஞ்சு கலர் வாங்கிட்டு
ஐஸ்கிரீம்
அது ஐம்பது ரூபா வரும் ஐஸ்க்ரீம், பரவாயில்லையா?
ஐம்பது ரூபா எவ்வளோ நம்மளுக்கு சைஸுக்கு சின்னதாக இருக்கிறது பார்த்து எடுத்துக்கா.
ஆ சரி வா, அது வாங்கிட்டா காசு தா ஃபஸ்ட்டு. ஐயோ லாக்கில் இருக்குது அது. ஃபோன் எடுத்து வாங்க போகலாம்.
ஏன்
யாரு?
அது தேவையில்லைங்க.
ஜெயினா ஜெயினா கீ ஆ லாக் மண்ணா ஹுவா. அரே அந்த வண்டியெல்லாம் லோடு எப்படி போகுது?
அது வரும்னா ஒரு ரெண்டரை டன்னு மூன்றரை டன்னு வரும்.
மூன்றரை டன் வருமா? என்ன அது? ஆ
எங்கள் கடையில் எனக்கு வாடகையாக ஓட்டல தெரியுமா உனக்கு?
ஏன் ஏய் ஆமாம், ஏதோ ஏதோ சொன்னீங்க, என்ன சொன்னால் உங்கள் ஓனர் உங்கள் ஓனர் ஏதோ சொன்னார், என்ன சொன்னார்?
எங்கள் ஓனரா இங்கே அம்மாவும் வந்தது வந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் அடி.
ஏன்?
நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ டீசல் என்ன விலையோ அதை கணக்கு வச்சு நாங்கள் ஓட்டுறது வண்டி.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன முப்பது நாற்பது ரூபாய்க்கு.
ஆ
இங்கம்மா அதெல்லாம் கிடையாது. பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஓட்டுறது வாடிக்கை.
என்னது? ஆ
எங்கள் வண்டிங்க எங்கள் வண்டிங்களாம் அடி.
ஆ
இன்னைக்கு க ஓனர்கிட்ட பேசி பேசிட்டு இல்லையா
ஆ
மட்டும் நீ நிறுத்திருந்தா நாங்கள் வரோம், இல்லைன்னா அவனே வச்சு ஓட்டுனா ஓட்டிக்க, நான் வரத்துலன்ட்டுக்கோ.
ஆ ஆ
ஆ ஏற்கனவே ஒரு வண்டிக்காரனை அப்படி தான் துரத்தணும்.
ஆ
ஆ
நீங்கள் என்ன கிழமை நீ அவ்வளோ கூட்டமாக நீங்கள் எஸ்ஸாக்குது வண்டி.
சரி, எனக்கு இந்த கார் வாங்கி கொடு.
என்னது காரா?
ஆ வாங்கி கொடு.
பொம்மை காரெல்லாம் எவன் வாங்குறான்? ஐயோ உனக்கு ஃபஸ்ட்டு இது வாங்கி இந்த வண்டி எடுத்து தெரியுமா? குபாசா குபாசா வண்டியை பார்த்து தெரியுமா உனக்கு?
இதுதான் சாதம்
அந்த மாதிரி கேள்வி பண்ணிக்கிறியா குபாசா வண்டி?
இல்லை பண்ண கேள்விப்பட்டதில்லை.
குபாசா குபாசா இங்கே சொல்லு.
வண்டி எப்படி நிற்குது? இதே தான் நேராக வந்து நீ சொல்கிறது இல்லை.
அது அந்த வண்டி ரோட்லேயே நிற்காதுயா.
இந்த வண்டி
ஐயோ அந்த வண்டி ரோட்லேயே நிற்காதியா, கடையில் நிற்காதய்யா.
கடையில் நிற்குவேன். ஆ
ம அப்படியே காற்றுல மிதக்கும் ஐயா அந்த வண்டி.
ஓ பிளேனா பிளேனா ம்
ஆ ஆமாம், உபாசா பேர் சொல்லு, என்ன பேர்?
உபாசா உபாசா.
என்ன பேர்? உபாசா. அது காற்றுலேயே போகும். ஆனால் ரோட்டில் டச் ஆயிடுச்சுன்னா வண்டி அவ்வளோ வச்சு.
நான் இப்படி ஓரமாக வர்றேன் சைக்கிள் தான்.
ஆ ஆ
என்ன இப்படிதான் ஒருத்தன் கார் கார் எட்டினான் தான் வந்து ஒரே அடிதான் முடிஞ்சு போச்சு.
ஆ என்ன ஆயிடுச்சு?
கால் ஒடிஞ்சு போச்சு. இல்லை
ஆ
கால் ஒடிஞ்சு ஒரு லட்சம் இருபதாயிரம் செலவு பண்ணி
ஆ ஆ
டாக்டர் எனக்கு மூட்டை அடிக்க போகக்கூடாது சொல்லிக்கிறான்.
அப்புறம்.
நான் அப்பயும் இந்த வேலையில் இருக்கிறேன்.